ஆர் கே நகர் சட்டமன்ற இடைத்தேர்தலை பொறுத்தவரைக்கும் கழக துணை பொதுச் செயலாளர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், மதிப்புக்கும் மரியாதைக்கும் அண்ணன் டி டி தினகரன் அவர்கள் கழகத்தினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றனர்.
மதிப்புக்கும் மரியாதைக்கும் அண்ணன் டி டி தினகரன் அவர்களை வெற்றி பெறச் செய்து அம்மாவுக்கு நன்றி செலுத்துவோம். ஏற்கனவே கழகத்திலே பொருளாளராக இருந்து பணியாற்றியவர், நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியவர். ஆகவே கட்சியிலும் அதிகாரத்திலும் எப்படி செய்ய வேண்டும், மக்களுக்கு எந்த வகையிலே சேவை செய்ய வேண்டும் என்று நினைத்து நினைத்து செய்யக்கூடிய ஆற்றல் மிக்க இளைஞர் இந்த தொகுதியிலே போட்டியிடுகின்றார். இதே புரட்சி தலைவி அம்மாவர்கள் இன்றைய தினம் நம் இடத்திலே இல்லை. அந்த இடத்தை நிரப்புவதற்காக மரியாதைக்குரிய டிடிவி அவர்கள் கழகத்தின் சார்பாக இங்கே போட்டியிடுகின்றார்கள்.
பத்தொன்பது பன்னெண்டு.
வானிலை ஆராய்ச்சி மையத்தையும் கேட்டோம். வானிலை கேட்கும் போது அவர்கள் மழை வருது உறுதினாங்க. அதனால நாங்க அந்த தேதியில அங்க எழுச்சி பயணத்தை மேற்கொள்ளாம பிறகு ஒரு தேதி உடனே இன்னைக்கு பத்திரிகையில எடப்பாடி பழனிசாமி மத்திய உள்துறை அமைச்சர் சந்திக்கிறார், உள்கட்சி பிரச்சனை தீர்க்கிறார். பத்திரிகையாளர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை எவராலும் ஒண்ணும் பண்ண முடியாது. சொல்றேன், எழுதிக்க. எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம்.
The next day.
Amit Shah அவர்களுடைய இல்லத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறார். இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பாக பார்க்கப்படுகிறது.
எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம்.
அத போய்.
Rolls Royce Rolls Royce car ஏன்னா நமக்கெல்லாம் தெரியாது, விலை உயர்ந்த காராம், பன்னெண்டு கோடி இந்த car, Rolls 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 Royce car.